Hey friends, welcome back to my channel Cook with Sowmi. First time நம்ம சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காய் வறுவல் தான் பண்ண போகிறோம். இது ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப குயிக்கான ரெசிபி. சீக்கிரமாக சமைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் வந்து ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கடுகு வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டேன், கடுகு சேர்த்துட்டேன். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். இப்போ கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைக்காய் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வாழைக்காவை நான் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. வாழைக்காய் நல்லா வந்து வெந்து வரணும். நமக்கு வந்துட்டு அந்த எண்ணெயிலே வந்துட்டு வாழைக்காய் நல்லா குக் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா வந்து நமக்கு சாஃப்டாக வெந்து வரணும். மஞ்சள் தூள் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம சாம்பார், ரசம், அந்த மாதிரி தயிர் எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அது மாதிரி வெரைட்டி ரைஸ் எந்த மாதிரி பண்ணுறோனாலும் அதுக்குமே ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நம்ம உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமே வதங்கிடும். அதுக்காக தான் உப்பு சேர்க்குறோம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷமாக வதங்கிட்டுருக்கு. இன்னுமே நம்ம மூடி போட்டு வதக்கும் போது இன்னுமே சூப்பராக வந்து வதங்கி வந்துடும். இப்போ மூடி போட்டு ஒரு நிமிஷம் தான் நான் வந்து வதக்கினேன். நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு பாருங்கள். நல்லா நமக்கு குக் ஆகணும். குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு மிளகாய்த்தூள் சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது நார்மலாக நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாய்த்தூள் தான். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து வதக்கினா போதும். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா போதும். ஆல்ரெடி நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா வாழைக்காய் நல்லா குக் ஆயிருச்சு. உப்பு எல்லாமே நம்ம வந்து சேர்த்துட்டோம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் திறந்து பார்க்குறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக நமக்கு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்து சேரும் நோட்டிஃபிகேஷனாக. இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ்க்கு நம்மளோட சேனலை கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.